India vs England, விராட் கோலி இடத்தில் தமிழக வீரர் சாய் சுதர்சன். இந்திய டெஸ்ட் அணியில் கடும் போட்டி. இந்திய டெஸ்ட் அணியில் தமிழக வீரர் சாய் சுதர்சனை சேர்க்க வேண்டும் என்ற குரல் எழுந்துள்ளது. அடுத்து இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் நடைபெற உள்ள நிலையில் விராட் கோலி எதிர்பாராத விதமாக முதல் 2 டெஸ்ட் போட்டிகளிலிருந்து கடைசி நேரத்தில் விலகியிருக்கிறார். அவருக்கு பதில் மாற்று வீரரை இன்னும் BCCI அறிவிக்கவில்லை. இந்த சூழலில் இளம் வீரர்கள் சிலரை டெஸ்ட் அணியில் சேர்க்க வேண்டும் என்ற குரல்கள் எழுந்துள்ளன. அதில் தமிழகத்தைச் சேர்ந்த இடதுகை பேட்ஸ்மேன் சாய் சுதர்சனும் ஒருவர். IPL தொடரில் குஜராத் டைட்டன்ஸ் அணியின் வெற்றிகளில் முக்கிய பங்காற்றிய சாய் சுதர்சன் சமீபத்தில் இந்திய ஒருநாள் அணியில் இடம்பெற்று தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக 2 அரை சதங்களை அடித்தார். அடுத்து இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான முதல் தர டெஸ்ட் போட்டியில் சதத்தை நூலிழையில் தவறவிட்டு இருந்தார். இது ஒரு புறம் இருக்க, விராட் கோலி இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இருந்து விலகியுள்ள நிலையில் இளம் வீரர்களுக்கு அணியில் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று பலரும் கூறி வருகின்றனர். உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் மிகச்சிறந்த பேட்டிங் சராசரி வைத்துள்ள சர்ப்ராஸ் கான், ரஜித் பட்டிதார் ஆகியோரை அணியில் சேர்க்க வேண்டும் என பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா தமிழக வீரரின் சாய் சுதர்சனின் ஒருநாள் போட்டி ஆட்டம் மற்றும் இந்திய ஏ அணி ஆடிய ஆட்டங்களை சுட்டிக்காட்டி அவர் தெளிவான பேட்டிங்கை கொண்டிருக்கிறார் என்றும் அதன் மூலம் அவர் டெஸ்ட் போட்டிகளுக்கென்றே செயல்பட்டிருக்கிறார் என தான் கருதுவதாக கூறியிருக்கிறார். இந்த கருத்து டெஸ்ட் கிரிக்கெட் ரசிகர்களையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. சாய் சுதர்சனும் டெஸ்ட் அணி கோதாவில் குதித்துள்ளார். டெஸ்ட் அணியில் சாய் சுதர்சனுக்கு இடம் கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.